அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ஷைதினா முஹம்மதின் வலா ஆலிஹி வஷஹதிஹி அஜ்மாயின். அம்மா பாத். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் பேச எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு ஆஷரா நோன்பினுடைய விவரங்கள். அதை பற்றி தான் இப்போ நான் பேச போகிறேன். ரமலான் நோன்பு கடமையாக்கப்படுறதுக்கு முன்னாலேயே வந்து மக்கள் எல்லாரும் ஆஷரா நோன்பு வந்து, அதாவது முஹர்ரமுடைய பத்தாவது நாளில் வந்து இந்த நோன்பு நோற்று வந்திருக்காங்க. அதுதான் காபாவுக்கு புதிய திரை போடப்படும் நாளாகவும் இருந்திருக்கு. ரமலானுடைய நோன்பை வந்து அல்ல கடமையாக்கப்ப கடமையாக்கினதுக்கப்புறம் யார் வந்து ஆஷராவுடைய நோன்பை வந்து நோற்க விரும்புகிறாங்களோ அதை வந்து நோன்பு வச்சுக்கொள்ளட்டும் அந்த நாளில். யார் வந்து அதை விட்டுவிட விரும்புகிறாங்களோ அவர் அதை வந்து விட்டுவிடட்டும் அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்காங்கன்னு அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க வந்து அறிவிக்கிறாங்க. ஹதீஸ் புகாரில் ஒன் ஃபைவ் நைன் டூவில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்போ வந்து நம்ம அந்த ஆஷரா நோன்பை வந்து நோற்கிறோம். அதனுடைய பின்னணி என்ன, ஏன் நோற்கிறோம் அப்படின்னு நம்மள பலர் பேர் வந்து தெரியாமல் இருந்திருக்கு. இனி வர்றதுல வந்து நம்ம தெரிஞ்சுக்கிருவோம் இன்ஷா அல்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மதீனா வந்திருக்காங்க. அப்போ வந்தப்ப யூதர்கள்லாம் வந்து அந்த நாளில் வந்து நோன்பு நோற்கதை வந்து பார்த்துருக்காங்க. இது என்ன நாள் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதற்கு யூதர்கள், இது மாபெரும் நாள், மூசா அலைஹி வஸல்லம் அவங்கள இந்த நாளில் தான் அல்லாஹ் காப்பாற்றினா, ஃபிரௌன் கூட்ட ஃபிரௌனையும் அவனோட கூட்டத்தாரையும் வந்து கடலில் மூழ்கடிச்சான் அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. இதனுடைய பின்னணி வந்து ரொம்ப நீளமாக இருக்கும். ஃபிரௌனும் மூசா நபி அவங்களோட அவங்களோட பின்னணி வந்து அல்லாஹ் அல் குர்ஆனையும் சொல்லி காட்டுறா, நிறைய இதில் இருக்குது. இதை பற்றி நான் சுருக்கமாக நான் சொல்கிறேன். ஃபிரௌன் தான் கடவுள் அப்படின்னு வந்து சொல்லுவான். அப்போ வந்து மூசா நபி அதை ஏற்க மாட்டாங்க. அல்லாஹ் தான் கடவுள் அப்படின்னு வந்து சொல்லிட்டு அல்லாஹ் வந்து அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட வஹி மூலமாக சொல்லிடுவான். அப்போ ஃபிரோ மூசா நபி அவங்கள பின்பற்றியவங்களும் மூசா நபி அவங்க வந்து கூட்டிகிட்டு போவாங்க. அந்த விஷயம் வந்து ஃபிரௌனுக்கு தெரிஞ்சிருது. மூசா நபியை கொல்லணும், அவங்கள பின்பற்றியவங்களை கொன்றணும் அப்படின்னு வந்து ஃபிரௌன் வந்து துரட்டிட்டு போவான். அப்போ துரட்டிக்கிட்டு போகும்போது மூசா நபி அவங்களுக்கு முன்னாடி வந்து கடல் இருந்திருக்கு. இந்த கடலை கடந்து எப்படி நம்ம போகிறது அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருக்கப்ப அப்போ அப்போ வந்து அல்லாஹ் வந்து சொல்லுவான், மூசாவே உங்கள் கைதி உங்களுடைய கைத்தடியை வந்து அடிங்க அப்படின்னு சொன்னப்ப இவங்களும் அடிப்பாங்க. அடித்தோடனே வந்து சுபஹானல்லாஹ் கடல் வந்து ரெண்டாக பிளந்துரும். அப்போ பிளந்தப்ப மூசா நபியும் அவங்களுடைய கூட்டத்தாரும் வந்து கடலை வந்து கடந்துக்கிட்டு இருப்பாங்க. இதை பின்பற்றியே வந்து ஃபிரௌனும் அவனுடைய கூட்டத்தாரும் அதை வந்து பார்த்துட்டே வந்துக்கிட்டே இருப்பாங்க. மூசா நபி அவங்கள பின்பற்றியவங்களும் வந்து அந்த கடலை கடந்து முடிச்சதுக்கப்புறம் ஃபிரௌன் இருக்கான்ல, அவனுடைய கூட்டத்தாரையும் ஃபிரௌனையும் வந்து அந்த கடல்லே வந்து மூழ்கடிச்சிருவான். அதை தான் சொல்கிறாங்க. ஆகவே மூசா நபி அவங்க அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதத்தில் வந்து இந்த நோன்பை வந்து நோற்றிருக்காங்க அப்படின்னு யூதர்கள்லாம் கூறியிருக்காங்க. அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நான் அவங்கள விட, அதாவது யூதர்களை விட மூசாவுக்கு நெருக்கமானவன் அப்படின்னு கூறிட்டு அந்த நாளில் அவங்களே நோன்பு நோற்று அவங்களுடைய தோழர்களுக்கெல்லாம் நோன்பு நோற்கும்படி கட்டளையிட்டிருக்காங்க. இந்த ஹதீஸ் அறிவிப்பாளர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. இதுதான் ஆஷரா நோன்புடைய பின்னணி ஆகும். இந்த ஹதீஸ் புகாரியில் double seven nine three double seven double three nine செவனில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. புனிதமான நான்கு மாதங்களில் வந்து நம்ம போர் புரிதல் கூடாதான். அல்லாவுக்கு மிகவும் விருப்பமான செயல் அவனுடைய பாதையில் வந்து நம்ம போர் புரியணும். அப்படி நம்ம இந்த அந்த மாதத்தில் வந்து நம்ம போர் புரிதல் கூடாது. அந்த மாதத்திலே வந்து நம்மளுக்கு வரம்பு மீறி யாராச்சும் நம்மளை வந்து எதிர்த்து வந்தாங்கன்னா அப்போ நம்ம போர் புரியலாம் இறைவனுடைய வழியில். அந்த புனித மாதங்கள் என்ன அப்படின்னா முஹர்ரம், ரஜப், துல் காதா, துல்ஹஜ் இந்த நான்கு மாதங்கள் ஆகும். இதை பற்றி அல்லாஹ் அல் குர்ஆனில் ஒன்பதாவது அத்தியாயத்தில் முப்பத்தி ஆறாவது வசனத்தில் பதிவு செஞ்சுருக்கான். இன்ன இந்தத்த சுஹூரி இந்தல்லாஹிஸ்னா அஷர ஷஹ்ரன் ஃபி கிதாபில்லாஹில் யௌம ஹலக ஷமாவாதி வல் அருள மின்ஹா அர்பஅத்தன் ஹுரூமுன் தாலிக தீனுல் கையிமு ஃபலா தல்லிமு ஃபீஹின்ன அன்ஃபுசகும் வகாத்திலுல் முஸ்ரிகீன காஃபத்தன் கமா யுகாத்திலூனகும் காஃபத்தன் வஅலமு அன்னல்லாஹ அன்னல்லாஹ மஅல் முத்தகீன். நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் அல்லாஹ்வுடைய பதிவு புத்தகத்தில் வானங்களையும் பூமியையும் படைத்த நாளிலிருந்தே மாதங்களோட எண்ணிக்கையும் சொல்லியிருக்கான் பனிரெண்டு ஆகும்னு. அவற்றில் நான்கு மாதங்கள் வந்து புனிதமானவை. இதுதான் நேரான மார்க்கமாகும். ஆகவே அந்த மாதத்தில் வந்து போர் செய்வது உங்களுக்கு போர் செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு நீங்களே வந்து தீங்கிழைச்சிக்காதீங்கன்னு வந்து சொல்கிறான். இணை வைப்பவர்கள்லாம் வந்து உங்கள் அனைவருடன் வந்து போர் புரிவது போல் நீங்களும் அவங்களுடன் வந்து அனைவரிடமும் போர் புரியுங்க. நிச்சயமாக அல்லாஹ் பயபக்தியுடையவருடையே இருக்கிறான் அப்படின்னு அறிந்து கொள்ளுங்க அப்படின்னு வந்து அல்லாஹ் தாலா நம்மள்ட்ட சொல்கிறான். இந்த நோன்பினுடைய சிறப்புகள் பார்ப்போம். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இந்த ஹதீஸை வந்து அறிவிக்கிறாங்க. ஆஷரா என்னும் இந்த நாளையும் ரமலான் என்னும் இந்த மாதத்தையும் தவிர வேறு எந்ததையும் வேறு எதையும் வந்து ஏனையதாக, அதாவது இதை விட சிறந்ததாக தேர்ந்தெடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து நோன்பு நோற்பதை நான் பார்த்ததில்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஹதீஸ் புகாரில் two double six two triple six ஜீரோவில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த ஆஷரா நோன்பு இருக்குல்ல, அது வைக்கிறது மூலியமாக நம்ம நம்மளுடைய பாவங்கள் முந்தைய வருடத்துடைய பாவங்களுக்கு பகரமாகும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை பற்றிய ஹதீஸ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூறியிருக்காங்க. முஹர்ரமுடைய பத்தாவது நாளில் வந்து ஆஷரா நோன்பு நோற்பதை அதற்கு முந்தைய வருட முந்தைய ஓராண்டு பாவத்திற்கு பகரமாக அல்லாஹ் ஆக்குவான், பரிகாரமாக ஆக்குவான் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. ஹதீஸ் அறிவிப்பாளர் அபு கததா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முஸ்லீமில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த ஆஷுரா தினத்தில் அவங்களும் நோன்பு நோட்டிருக்காங்க. அவங்க தோழர்கள்ட்டையும் சொல்லியிருக்காங்க, மக்கள்கிட்டையும் வந்து நோன்பு நோக்குமாறும் கட்டளையிட்டிருக்காங்க. அப்போ மக்கள்லாம் கேட்டிருக்காங்க, அது யூதர்களும் கிறிஸ்துவர்களும் கண்ணியப்படுத்தும் நாளாயிற்றே அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அது ஏன் அப்படி கேட்டிருக்காங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, யூதர்களுக்கு வந்து மாறு செய்யணும் அப்படின்னு தானே சொல்லியிருக்காங்க. அதை வச்சுட்டு அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினா அடுத்த ஆண்டில் வந்து நம்ம வந்து முஹர்ரமுடைய பத்தாவது நாளில் வந்து நோ முஹர்ரமுடைய பத்தாவது நாளில் முஹர்ரமுடைய ஒன்பதாவது நாளில் வந்து நோன்பு நோற்போம் அப்படின்னு வந்து கூறியிருக்காங்க. ஆனால் அடுத்த ஆண்டு வருவதற்குள்ளேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து இறந்து விட்டிருக்காங்க. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இதில் மற்றொரு அறிவிப்பில் எப்படி இருக்குது அப்படின்னா, அடுத்த ஆண்டு வரைக்கும் நான் உயிரோடு இருந்தால் ஒன்பதாவது நாள்லேயே வந்து நோன்பு நோற்போம் அப்படின்னு கூறியதாக வந்திருக்கு. ஹதீஸ் அறிவிப்பாளர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க முஸ்லீமில் வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்போ முஹர்ரமுடைய ஒன்பதாவது நாளும் பத்தாவது நாளும் நோன்பு நோக்கலாம் அப்படின்னு இந்த ஹதீஸ் மூலியமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, நோன்பு வந்து பாவங்களிலிருந்து காக்கும் கேடயமாகும் தான். நம்மளுக்கு குறிப்பாக மனோ இச்சைகளை விட்டும், நம்ம தீய பேச்சுக்களை விட்டும், நம்ம தவறான செயல்களை விட்டும் நம்மளுடைய உடலும் உள்ளமும் வந்து தூய்மையடையுது. உடலும் உள்ளத்தையும் காக்கும் கவசமாக நோன்பு இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இன்னும் நம்மளுக்கு ஒரு நேரம் உணவை வந்து வல்ல ரஹ்மான் நம்மளுக்கு உணர்த்துறான். அந்த ஒரு நேரம் உணவு சாப்பிடலன்னா நம்மளுக்கு எவ்வளோ பசிக்குது, நீ அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை தண்ணி குடிக்கலைன்னா அந்த தாகத்தோட அருமையை அருமையை வந்து நம்மளுக்கு உணர்த்துறான். அப்போ நம்ம தேவைக்கு எஞ்சியது போக மீதி இதை வந்து நம்ம தர்மம் செய்யணும். அந்த சாப்பாடு இல்லாமல் எத்தனை பேர் இருப்பாங்க, உனக்கு அந்த பசி உணர்த்துறான், நம்ம உடலை வந்து தூய்மைப்படுத்துறான். எல்லாத்தையும் வந்து இந்த நோன்பு மூலியமாக வல்ல ரஹ்மான் நம்மளை வந்து தூய்மைப்படுத்துகிறான். இனி வரக்கூடிய காலகட்டத்தில் எல்லா நோன்பையும் வைப்பவர்களாக இருப்போம் இன்ஷா அல்லாஹ். இத்துடன் என்னுடைய உரையை வந்து நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.